சிட்டி இது ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. சைட்டோட வாசலே ஆட்டோ, பஸ் இப்படி எல்லா விதமான போக்குவரத்து வசதிகளும் இருக்கு. உங்ககிட்ட 2 லட்சம் ரூபாய் இருக்கா? போதுமே. நம்ம வீனஸ் சிட்டில ஈஸியா இடம். சிட்டி லிமிட்ல, லிமிட்டெட் பட்ஜெட்ல, அன்லிமிட்டெட் ஃபெசிலிட்டிஸோட லிமிட்டே இல்லாம ஸ்பேஷியஸா ஒரு இடம் வாங்கலாமா? 600 ஸ்கொயர் ஃபீட், 800 ஸ்கொயர் ஃபீட் இல்ல, 1000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளாட் வெறும் 18 லட்சம் ரூபாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாகவே வந்து நம்ம சொந்தமாக ஒரு லேண்ட் வாங்கி வீடு கட்டணுன்னு தாங்க ஆசை. ஸோ என்னோடய ஹஸ்பண்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் மேலெலாம் வந்து அவ்வளோவா வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நம்ம லேண்ட் வாங்கி சொந்தமாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு தாங்க. ஸோ சென்னை சிட்டிக்குள்ளெல்லாம் லேண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமாக ஏறிடுச்சுங்க. ஆவடியிலேருந்து திருநின்றவூர் கிட்ட தான் நம்ம வந்து லேண்ட் பார்க்க போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஐடி கம்பெனிலாம் லொக்கேட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பைபாஸ் ரூட் பாருங்கள், நெம்லஞ்சேரி நம்ம போகிற ரூட் ஃபுல்லாமே நான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஜெயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, கல்யாண மண்டபம் இருக்குது, எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸுமே வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக நம்ம திருநின்றவூரில் தாங்க இருக்கோம். திருநின்றவூர்லேருந்து ரைட் கட் பண்ணனா வெறும் 10 நிமிஷத்தை நம்ம சைட்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். ஸோ திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 10 மினிட்ஸில் வந்து நம்ம போயிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ போகிற வழியில் பாரு உங்களுக்கு வந்து தேட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஷாப்பிங் பண்ண போகிறீங்கன்னா நிறைய விதமான டெக்ஸ்டைல்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் சொல்லிட்டு எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸுங்க. இது வந்து ரொம்பவே உள்ளெல்லாம் இல்லை, மெயின்லேயே தான் இந்த நம்ம வந்து சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஆன் ரோடு வந்து பஸ்ஸு போகிற வழியில தாங்க நம்ம சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இது ப்ரொமோஷனுக்காகலாம் இல்லை, நான் வந்து சொந்தமாக இந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ளாட் வந்து புக் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சொந்தமாக இடம் வாங்கணும்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லிட்டு மட்டும்தான் நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் போகிற வழியில் எல்லாமே கவர் பண்ணி காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். ஸோ நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்டு ப்ரொமோஷன் வீடியோ பார்த்துட்டு நம்ம போனோம்னா அது எங்கேயோ இருக்கும், செங்கல்பட்டு தாண்டியெல்லாம் நம்மளுக்கு போய் காட்டுவாங்க. ஸோ அதனாலேயே நான் வந்து உங்களுக்கு போகிற வழி ஃபுல்லாமே நான் கவர் பண்ணி காட்டிகிட்ருக்கேன். ஸோ நம்ம சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து காவனூரில் லொக்கேட்டாக இருக்குங்க. ஸோ லெஃப்ட் நம்ம டேர்ன் பண்ணாலே ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து நம்ம சைட்டுக்கு வந்து நீங்கள் ரீச் பண்ணலாம். ஸோ சைட்டுக்கு போகிற வழியிலே நீங்கள் பாருங்கள், சுற்றியுமே வந்து பெரிய பெரிய வீடுகள்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இந்த வீட்டுகள் மத்தியில் தான் வந்து நம்ம சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டிலேருந்து வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்போ கூட உங்களுக்கு பேங்க் லோனுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம வீனஸ் சிட்டி தாங்க இன்றைக்கி நம்ம வந்துட்டுருக்கோம். திருநின்ற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இந்த சைட்டுக்கு வந்து நீங்கள் லொக்கேட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பேங்க் ஃபெசிலிட்டிஸ் வேணும்னா வெறும் நீங்கள் 2 லட்ச ரூபா முன்பணம் கட்டினாலே வந்து உங்களுக்கு பேங்க் ஃபெசிலிட்டிஸுமே வந்து இவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைட்டோட லொக்கேஷன் பாருங்கள், ஃபுல்லாமே வந்து கேட்டட் கம்யூனிட்டியில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்க. இதெல்லாம் வந்து பஸ் ரூட்லாம் வந்து போகுது.
ஸோ நம்மளோட சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து அம்மன் கோயில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ஸோ நம்ம சைட்டை நம்ம பார்க்கலாமா உள்ளே போயிட்டு? ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து பிளாக் டாப் ரோட்ஸ்லாம் போட்டு ஃபுல்லாமே வந்து கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட சேஃப்டியான பிளேஸாக இருக்குங்க. ஸோ ஃபுல்லாமே எலக்ட்ரிசிட்டிஸுமே வந்து போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாட்ரு பார்த்தீங்கன்னா 60 அடியிலே வந்து உங்களுக்கு வந்து வாட்ரு உங்க டேப்புமே போட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரோடோடைய உங்களுக்கு அகலம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு 33 ஃபீட் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. 24 feet, 33 feet, 30 feet வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டெப்த் ஒரு 40லேருந்து 60 ஃபீட்குள்ளேயே வந்து உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ வாட்டருமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டானதாக இருக்குது. இந்த லேண்டை நீங்கள் உடனே புக் பண்ணி நீங்கள் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் கூட இவங்களே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கக்கூடிய லேண்டு தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வீக்கெண்டில் நீங்கள் இந்த சைட்டை விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக கேப் ஃபெசிலிட்டிஸுமே வந்து அவைலபிள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாமே போட்டு பக்காவான ஒரு சேஃப்டியான இடம் தாங்க இது வந்து உங்களுக்கு. ஸோ உங்களுக்குன்றதை விட நான் எனக்கான இடத்த வந்து நான் வாங்கிட்டேன். ஸோ நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து லேட் பண்ணாதீங்க, காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேங்க் ஃபெசிலிட்டிஸ் வந்து எல்லாமே இவங்க பக்காவாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வீனஸ் சிட்டி ஃப்ளாட் ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வந்து 1799 கொடுத்துட்ருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இவ்வளோ சொல்கிறியம்மா நீ ப்ரொமோஷன் தானம்மா பண்ணுற அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் அட்வான்ஸ் பே பண்ண பே ஸ்லிப்ஸுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ நான் வந்து இவ்வளோ தூரம் சொன்னேன். ஸோ இப்போ வாங்க இவங்களோட வீடியோவே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில வெற்றி ரொம்ப முக்கியம். ஸ்கூல் காலேஜ் எக்ஸாம்ஸ்ல நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணா வெற்றி, நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைச்சா அது வெற்றி, நல்ல வேலை கிடைச்சா அதுவும் வெற்றி. ஆனா உங்ககிட்ட 2 லட்சம் ரூபாய் இருக்கா? போதுமே, நம்ம வீனஸ் சிட்டில ஈஸியா இடம் வாங்கலாம். 90% பேங்க் லோன் வசதி இருக்கு. பேலன்ஸ் அமௌண்ட்டை ஈஸி இஎம்ஐல பே பண்ணுங்க. டெய்லி 500 சேவ் பண்ணி மாசம் 14,000 ரூபாய் இஎம்ஐ கட்டினீங்கன்னா ஆவடி திருநின்றவூர்ல நீங்க சொந்தமா இடமே வாங்கலாம். சென்னை சிட்டி லிமிட்ல லிமிட்டெட் பட்ஜெட்ல அன்லிமிட்டெட் ஃபெசிலிட்டிஸோட லிமிட்டே இல்லாம ஸ்பேஷியஸா ஒரு இடம் வாங்கலாமா? 600 ஸ்கொயர் ஃபீட் 800 ஸ்கொயர் ஃபீட் இல்லை, 1000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளாட் வெறும் 18 லட்சம் ரூபாய் தான்.
Avadi திருநின்றவூரா? அப்படி யோசிக்காதீங்க. இப்போ வந்து பாருங்க, திருநின்றவூர்ல திருமண பக்கம்லாம் டெவலப்மெண்ட் தான். அண்ணா நகர்ல இடம் வாங்குறதை மிஸ் பண்ணிட்டோம், அம்பத்தூரும் மிஸ் பண்ணிட்டோம், ஆவடியும் மிஸ். ஆனா இப்ப திருநின்றவூர்லயே ப்ராப்பர்ட்டி பிரைஸ் கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ரேஸ் ஆயிட்டே போகுது. ஸோ இப்ப திருநின்றவூரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. 18 லட்சம் ரூபாய்க்கு பிளாட் கிடைக்கும் போதே யோசிக்காம எஸ் சொல்லிடுங்க. சிட்டி இது ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. சைட்டோட வாசலே ஆட்டோ, பஸ் இப்படி எல்லா விதமான போக்குவரத்து வசதிகளும் இருக்கு. நீங்களே பாருங்க, வாசல்ல கோவில், சுற்றிலும் எவ்வளவு வீடுகள். இங்க நீங்க இடம் வாங்குனீங்கன்னா உடனே வீடு கட்டலாம். வீட்டு பக்கத்துல பஸ் ஸ்டாப் இருந்ததுன்னா டெய்லி டென்ஷன்ல பாதி டென்ஷன் குறைஞ்சிரும். நம்ம சைட் வாசல்லே பஸ் வந்ததுன்னா டபுள் ஹாப்பி தானே. நம்ம வீனஸ் சிட்டி வாசல்ல பஸ் ஏறினா ஜஸ்ட் 10 மினிட்ஸ்ல Thiruninravur railway station, bus stand ஈஸியா ரீச் ஆயிடலாம். Vetri land promoters Venus City 1000 சதுரடியில பிளாட் உங்க பட்ஜெட்ல வெறும் 18 லட்சம் ரூபாய் தான். அன்லிமிட்டெட் ஹாப்பினஸ்க்கு அட்வான்ஸாக புக் பண்ணுங்க. புக்கிங் அட்வான்ஸ் ஜஸ்ட் 25,000 தான். இந்த வீக்கே ஸ்பாட் புக்கிங் பண்ணீங்கன்னா 1 கிராம் கோல்டு ஃப்ரீ. நல்ல வீடு கட்டணும்னா நல்ல இடம் அமையணும். நல்ல இடம் எது? அது நம்ம வீனஸ் சிட்டி தானே. எப்படி நீங்க கேட்பீங்க? வீனஸ் சிட்டி இது ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. சைட்டோட வாசலே பஸ் ஸ்டாப் இருக்கே. உங்க சேஃப்டிக்காகவே ஃபுல்லி காம்பவுண்டட் கேட்டட் கம்யூனிட்டி. அதனால உங்க சேஃப்டியும் கேரண்டீட். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்கிறதுனால உங்க ஃபேமிலியோட ப்ரைவசிக்கும் இது ஒரு பர்ஃபெக்ட் பிளேஸ்.
33 and 24 ஃபீட்னு wide and proper தார் ரோட்ஸ். பசுமையான மரங்கள் நிறைந்த சூழல்ல this is a pollution free area. சுத்தமான காத்து, நல்ல தண்ணி, முதல்ல இதுதானே இங்க வேணும். இது பசுமையான மரங்கள் நிறைந்த பொல்யூஷன் ஃப்ரீ ஏரியா. இன்னைக்கு சிட்டிலேயே பெரிய பிரச்சனை தண்ணி தான். வீட்டுக்கு வீடு ஒன்று ஆரோ இருக்கும், இல்லை can water இருக்கும். இதுக்காகவே நம்ம மாசத்துல ஒரு பட்ஜெட்டை ஒதுக்க வேண்டியிருக்கு. ஆனால் வீனஸ் சிட்டியில் அப்படி இல்லை. 60 அடியிலேயே நிலத்தடி நீர் நல்ல ஸ்வீட்டாக இருக்கு. பசங்களுக்கு ஸ்கூல் கேட்பீங்க, விவேகானந்தா சிபிஎஸ்இ ஸ்கூல் நம்ம வீனஸ் சிட்டில இருந்து 2 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இப்ப சொல்லுங்க, நம்ம வீனஸ் சிட்டி வீடு கட்டுறதுக்கு பொருத்தமான நல்ல இடம் தானே? வேற என்ன வேணும்? நாளைக்கு நீங்க வீடு கட்டுற வேலையை ஆரம்பிக்கலாமே. நான் வந்து பார்த்து ஃபீல் பண்ண விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க ஒரே தடவை சைட்டை வந்து பாருங்க, வாங்காம போக மாட்டீங்க. அப்புறம் நீங்க 4 பேருக்கு சொல்லுவீங்க. சண்டே நீங்க ஃப்ரீயா? ஏன்னா ஒரு நல்ல இடத்த வாங்கணும்னா ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா? ஸ்பெண்ட் பண்ணணும். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீட்டுக்கே கார் வரும். ஃப்ரீ சைட் விசிட் இருக்கு. உங்க ஃபேமிலியோட வந்து பார்த்து உடனே உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க. ஆவடி அவுட் ஆஃப் சிட்டினாங்க, ஆனா அது இப்போ சென்னையோட ஹார்ட் ஆஃப் the city ஆயிடுச்சு. பக்கத்துல இருக்கிற Thiruninravur talk of the city ஆயிடுச்சு. டாக் ஆஃப் the city திருநின்றவூர்ல Venus city just 18 லேக்ஸ்ல plots. 2 லட்சம் ரூபாய் இருக்கா? போதுமே, நம்ம வீனஸ் சிட்டில ஈஸியா இடம் வாங்கலாம். 90% பேங்க் லோன் வசதி இருக்கு. பேலன்ஸ் அமௌண்ட்டை ஈஸி இஎம்ஐல பே பண்ணுங்க. 15,000 ரூபாய்க்கு இப்பெல்லாம் வீடு வாடகைக்கே கிடைக்க மாட்டேங்குது. ஆனா 14,000 ரூபாய் இஎம்ஐ கட்டினீங்கன்னா ஆவடி திருநின்றவூர்ல நீங்க சொந்தமா இடமே வாங்கலாமே.
ஓஎம்ஆர்ல டைடல் பார்க் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓஎம்ஆரே ஒரு லேண்ட்மார்க்கா மாறுச்சு. அதே மாதிரி இப்போ பட்டாபிராமோட லேண்ட்மார்க் நியூ டைடல் பார்க் தானே. டைடல் பார்க் வந்த பிறகு அதை சுத்தி இருக்கிற லேண்டோட ப்ரைஸஸ் எல்லாம் பயங்கரமா ஹைக் ஆயிடுச்சு. பட்டாபிராம்ல பட்ஜெட்ல இடம் கிடைக்காததுனால அடுத்து எல்லாரோட சாய்ஸுமே திருநின்றவூர் தான். பட்டாபிராம் டைடல் பார்க்ல இருந்து ஜஸ்ட் 15 மினிட்ஸ்ல நம்ம வீனஸ் சிட்டி. ஆவடி பக்கத்துல திருநின்றவூர்ல ப்ராப்பர்ட்டி பிரைஸ் எப்பவுமே ரேஸ் ஆயிட்டே இருக்கும். ஆனா இதுல உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், ஜஸ்ட் 18 லேக்ஸ்ல பிளாட்ஸ் நம்ம வெற்றி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ்ல. Venus City DTCP and RERA approved. அதனாலேயே உங்களுக்கு 90% பேங்க் லோன் ஈஸியா கிடைக்கும். வீனஸ் சிட்டியோட நியரஸ்ட் லேண்ட்மார்க்ஸ் பார்க்கலாமா? Jaya Engineering College and Jaya Public School just 15 minutes. Saint Claret School 10 minutes. சென்னையில பரபரப்பா பேசப்படுற Pattabiram Tidel Park just 15 minutes. 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்னான பிரசித்தி பெற்ற பக்தவச்சல பெருமாள் கோவில்ல இருந்து நம்ம வீனஸ் சிட்டி ஜஸ்ட் 10 நிமிஷம் தான். டிரான்ஸ்போர்டேஷனுக்கு outer ring road just 10 minutes. Thiruninravur railway station and bus stand just 10 minutes. ஒரு நல்ல இடம் வாங்க இதை விட லேண்ட்மார்க்ஸ் வேற என்ன வேணும்? ஆவடி பக்கத்துல இடம் வாங்குறதுக்கு எதுக்கு அச்சம்? ஏன்னா ப்ராப்பர்ட்டி பிரைஸ் எல்லாம் உச்சம். ஆவடி பக்கத்துல இடம் வாங்க முன்பணம் 2 லட்சம், இஎம்ஐல கட்டலாம் மிச்சம். டெய்லி 500 சேவ் பண்ணி மாசம் 14,000 ரூபாய் இஎம்ஐ கட்டினீங்கன்னா ஆவடி திருநின்றவூர்ல நீங்க சொந்தமா இடமே வாங்கலாம். முதல்ல அம்பத்தூர் வரைக்கும் சென்னைனாங்க, அப்புறம் ஆவடினாங்க, இப்ப திருநின்றவூர் பாக்கம் வரைக்கும் சென்னை ஆயிடுச்சே. இங்கதான் இருக்கு நம்ம Vetri land promoters in Venus City. Chennai city லிமிட்ல limited பட்ஜெட்ல அன்லிமிட்டெட் ஃபெசிலிட்டிஸோட லிமிட்டே இல்லாம ஸ்பேஷியஸா ஒரு இடம் வாங்கலாமா? 600 ஸ்கொயர் ஃபீட் 800 ஸ்கொயர் ஃபீட் இல்ல, 1000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளாட் வெறும் 18 லட்சம் ரூபாய் தான். திருநின்றவூர்ல ஒரு காலத்துல திருமண பக்கம்லாம் காடு, இப்போ வந்து பாருங்க திருமண பக்கம் எல்லாம் வீடு. எல்லாருமே திரும்பி பார்க்குற ஊர் தான் இப்போ திருநின்றவூர்.
ஒரு இடம் வாங்க போகிறதுனா என்னென்ன கேட்பீங்க? School, college, bus stand, railway station, mall, theatre, restaurant, metro station இதெல்லாம் இருக்கான்னு கேட்பீங்கல்ல? இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், 2 லட்ச ரூபா முன்பணம் இருக்கா? அப்படின்னா எல்லாம் ரெடியாக இருக்கிற இடமும் ரெடியாக இருக்குது. 90% பேங்க் லோன் வசதி இருக்குது. பேலன்ஸ் அமௌண்ட்டை ஈஸி இஎம்ஐயில் பே பண்ணுங்க. டெய்லி 500 சேவ் பண்ணி மாதம் 14,000 ரூபாய் இஎம்ஐ கட்டினீங்கன்னா ஆவடி திருநின்றவூரில் நீங்கள் சொந்தமாக இடமே வாங்கலாம். வெற்றி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸில் நீங்கள் இடம் வாங்கினா 3 விஷயம் கேரண்டி. நம்பர் 1, நீங்கள் இங்கே இடம் வாங்கினா உடனே வீடு கட்டலாம். ஏன்னா அந்த மாதிரியான ரெசிடென்ஷியல் ஏரியாவை தான் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. நம்பர் 2, அப்ரிசியேஷன். நீங்கள் இங்கே ஒரு இடம் வாங்குனீங்கன்னா அதோட விலை கண்டிப்பாக 3 வருஷத்தில் டபுள் ஆகிடும். Number 3, connectivity and education. Railway station, bus stand, school, colleges இப்படி எல்லாமே 5 to 10 மினிட்ஸில் கண்டிப்பாக இருக்கும். ஒரு நல்ல இடம் வாங்கணும்னா இதை விட வேற என்ன வேணும்? vetri land promoters மாதிரி ஒரு நம்பகமான கம்பெனியில் இடம் வாங்கினீங்கன்னா உங்களுடைய ஃப்யூச்சர் பிரைட்டாக இருக்கும். இடம் வாங்க பெஸ்ட் வெஸ்ட் திருநின்றவூரில் இடம் வாங்க பெஸ்ட் பிளேஸ் நம்ம vetri land promoters. இன்னைக்கு சென்னையில் ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல இருந்து 15 நிமிஷம் தூரத்தில் 18 லட்சம் ரூபாய்க்கு உங்களால் ஒரு இடம் வாங்க முடியுமா? இம்பாசிபிள். ஆனால் வரப்போகிற பட்டாபிராம் டைடல் பார்க் மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் 15 நிமிஷ தூரத்தில் நம்ம வீனஸ் சிட்டி. இங்கே ஒரு பிளாட் வெறும் 18 லட்சம் ரூபாய் தான். ஆனால் மெட்ரோ ஸ்டேஷன் வந்த பிறகு இந்த விலைக்கு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. கம்மி பட்ஜெட்ல கிடைக்குதுன்னு அவுட்டர்ல இடம் வாங்க போறீங்களா, இல்லை அவுட்டர் ரிங் ரோட் பக்கத்துல இடம் வாங்க போறீங்களா? வீனஸ் சிட்டி அவுட்டர் ரிங் ரோட்ல இருந்து 10 நிமிஷம், அது உங்க பட்ஜெட்ல வெறும் 18 லட்சம். ஒரு பைக் வாங்கணும்னா 2 லட்சம் ரூபாய் தேவை. ஒரு நல்ல கார் வாங்கணும்னா டவுன் பேமெண்ட் 2 லட்சம் ரூபாய் வேணும். ஒரு நல்ல ஃபோன் வாங்கணும்னாலே இப்போல்லாம் 2 லட்சம் ஆயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் நீங்கள் திருப்பி விற்றீங்கன்னா டெப்ரிஷியேட்டிங் வேல்யூ தான். ஆனால் ஒரு நல்ல அப்ரிசியேஷன் தர ப்ராப்பர்ட்டி டவுன் பேமெண்ட் வெறும் 2 லட்சத்தில் கிடைக்குதுன்னா அதை மிஸ் பண்ணலாமா? இனி உங்கள் way Chennai Tiruvallur highway. 2 lakhs is all you need to pay to ensure a happy stay. அதாங்க 2 லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட்ல இடம் வாங்கி சொந்த வீடு கட்டி செட்டில் ஆயிடுங்க.